காது இரைச்சல்னா என்ன? அது எங்கிருந்து வருது? எதுல இருந்து வருது? ஏன் வருது? எதுவுமே நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுக்கான முயற்சிகளும் நம்ம பண்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் காது இரைச்சல்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அதையெல்லாம் புரிஞ்சுக்காம இது நரம்பு பிரச்சனை, இது வயசாகிறதுனால வர பிரச்சனை அப்படியெல்லாம் இல்லை. வயசாகிறதுனால எல்லா வியாதியும் தான் வருது அப்படின்னா எல்லா வியாதியும் வயசாகிற காரணத்தினால வருதுங்கிறதுக்காக நம்ம ஏத்துக்கிறோமா? அதுக்கு முறையான சிகிச்சை பண்றது கிடையாதா? அப்படிலாம் இல்லை. காது இரைச்சல்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது நரம்பு பிரச்சனை கிடையவே கிடையாது. இப்போ சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ல நாலு வகை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுல ஒரு வகை அந்த ஹேர் செல் டேமேஜ் ஆகுது அப்படின்ட்டு. இந்த ஹேர் செல் டேமேஜ் ஆன பேர்களுக்கு காது இரைச்சல்ங்கிறது சரி செய்ய முடியாது. அந்த சவுண்ட் இருந்துட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காது கேட்கக்கூடிய தன்மையில சிரமம் ஏற்படுது அப்படிங்கிற பொழுதும், காதுல இரைச்சல் இருக்குங்கிற பொழுதும் உடனே அதுக்கான முறையான சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஏன் அந்த முறையான சிகிச்சை அப்படின்னு சொல்றேன்னா, நாம இந்த காது இரைச்சல் எதனால வருதுங்கிறத பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சியே பண்றது இல்லை. நம்மளுக்கு தேவையெல்லாம் இமீடியட்டா ஒரு தீர்வு. காது இரைச்சலை சரி செய்யறதுக்கு மூணு வகையான சிகிச்சை முறைகள் இருக்கு. மக்கள் தயவு செஞ்சு இந்த விஷயத்த ரொம்ப கூர்ந்து கவனிங்க. இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு காது இரைச்சலும் நம்மளுக்கு பிரச்சனைக்குன்னு ஒருத்தர்கிட்ட போறோம்னா அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கிட்ட நம்ம காது இரைச்சலுக்குன்னு போறோமோ அவங்க கிட்ட கேட்கணும், சார் எனக்கு எதனால இந்த காது இரைச்சல் வருது, எங்கிருந்து வருது, ஏன் வருது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. காது இரைச்சல் எதனால வருது, ஏன் வருதுங்கிறத தெரியாம, இது எங் எதனால இது அதிகமாகுதுங்கிறத புரிஞ்சுக்காம நாம ஒரு மருந்தை மட்டும் எடுத்துட்டு வந்தோம்னா அந்த காரணங்களை சேர்த்திட்டே இருக்கோம்னு அர்த்தமாகுது இல்லை. அப்போ காது இரைச்சல் சரியாகிறது இல்லை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சிகிச்சை முறைகள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மூணு வகையான காது இரைச்சல் சிகிச்சை முறைகள் இருக்கு. முதல் வகை, காது இரைச்சல் எதனால வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதோடைய அடிப்படை காரணங்களை சரி செய்யறது மூலியமா காது கேட்கக்கூடிய தன்மையை படிப்படியா அதிகப்படுத்தி படிப்படியா காது இரைச்சலை குறைச்சு அதை சரி பண்றதுங்கிறது வந்து முதல் வகை. அது இருக்கிறதுலே பெஸ்ட், சரிங்களா? ரெண்டாவது முறை என்னன்னா, காது இரைச்சல் எதனால வருது கண்டுக்காத, காது இரைச்சல் எங்கிருந்து வருது யோசிக்காத, காது இரைச்சல் ஏன் வருது அதை பத்தி சிந்திக்கவே சிந்திக்காத. நான் இது நரம்பு பிரச்சனைன்னு சொல்றேன், நரம்பு பிரச்சனைக்கு மாத்திரை சாப்பிடு. சாப்பிடுவோம். வருஷ கணக்குல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஆளுகள் இருக்காங்க.
ஏன்னா காது இரைச்சல்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு நரம்பு பிரச்சனைன்னு மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. காது இரைச்சல் எதனால வருதுன்னு தெரியாதுல்ல, ஸோ காரணங்களும் சேர்ந்துட்டே இருக்கும். படிப்படியா காது கேட்கக்கூடிய தன்மை குறைஞ்சிட்டே வரும். அப்புறம் காது இரைச்சல் ரொம்ப அதிகமா இருக்குங்க அப்படிங்கிற பொழுது, இது நரம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சுங்க, நீங்க இதை மறைக்கடிக்கிறதுக்காக ஒரு இயரிங் எய்ட் வச்சுக்கோங்க, அந்த Tinnitus மாஸ்கிங் சவுண்டோட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Tinnitus மாஸ்கர்ஸும் அந்த மார்க்கெட்ல அவைலபிள் இருக்கு. அது என்னன்னா, இந்த இந்த ஏற்கனவே வந்துட்டு இருக்கிற சவுண்டு எதனால வருதுங்கிறது தெரியாது. அது தெரியாம இந்த சத்தத்தை வச்சு அதை மறைச்சுக்கோங்க. ஏற்கனவே காது அலறுதுங்க, ஏற்கனவே காது அலறிட்டு இருக்கு, கொஞ்சம் இங்க கவனின்னு கடவுள் எச்சரிக்கை கொடுக்குறாரு. ஏதோ பிரச்சனை நடக்குது, அது என்னன்னு புரிஞ்சுக்கோன்னு சொல்றாரு. நம்ம அதை பத்தி புரிஞ்சுக்காம அந்த இரைச்சலை அதிகப்படுத்துற மாதிரி இனி ஒரு சவுண்டை வச்சு காதுக்குள்ள செலுத்திட்டே இருக்கிற பொழுது காது கேட்கக்கூடிய தன்மை குறையும். சரி, காது கேட்கக்கூடிய தன்மை குறைஞ்சதுன்னா எப்படி காது இரைச்சல் நிற்கும்? இப்போ காது கேட்கக்கூடிய தன்மை குறையிற பொழுது அந்த இரைச்சல் கேட்கக்கூடிய அளவை விட ஒருத்தர் காது கேட்கக்கூடிய தன்மை போகும் பொழுது அவங்களுக்கு அந்த இரைச்சலை உணரக்கூடிய தன்மை இல்லாம போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு காது கேட்கக்கூடிய தன்மை நல்லா இருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலதான் அந்த இரைச்சலை உணரக்கூடிய தன்மையில நீங்க இருக்கீங்க. அந்த தன்மையை எடுத்துட்டா, உங்க காது கேட்கக்கூடிய தன்மையை கெடுத்துட்டா அந்த இரைச்சலை உணரக்கூடிய தன்மை இல்லாம இருக்குமில்ல. அதனால ஒரு காது கேட்கக்கூடிய தன்மை நல்லா இல்லை, அதனால காது இரைச்சல் கேட்காம இருக்கு அப்படிங்கிறது எந்த மாதிரினா, இரைச்சல் உள்ள இருக்கும், ஆனா அந்த இரைச்சலை உணரக்கூடிய தன்மை உங்கள் காதுகளுக்கு இல்லாம இருக்கும். சரி, அப்படியே விட்டுட்டா என்ன அர்த்தம்? எனக்கு இரைச்சல் மட்டும் கேட்காம இருந்தா போதும் இல்ல அப்படின்னா, இந்த சென்சோ நியூரல் இயரிங் லாஸ்ல நாலு வகை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஹேர் செல்ஸ் டேமேஜ் ஆகுறதுன்ட்டு. இந்த இரைச்சல் உள்ள இருந்துட்டே இருக்கிற பொழுது, காது இரைச்சலுங்கிறதே ஒரு எச்சரிக்கைன்னு சொன்னேன். அந்த எச்சரிக்கையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அடிப்படை காரணத்தை சரி பண்ணி வெளியே வர பார்க்கணும். அதை பற்றி புரியாம இந்த சத்தத்தை மறைக்கிறதுக்கு இன்னொரு சத்தம்னு நம்ம யூஸ் பண்ணிட்டு காது கேட்கக்கூடிய தன்மை இனியும் குறைச்சு அந்த இரைச்சலை இல்லாம அப்படியே நான் கண்ணை மூடிட்டு உலகம் இருந்துச்சு அப்படின்னு நம்பணும்னு நினைக்கிறீங்கன்னா அதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு தெரியணும் இல்ல. உள்ள இரைச்சல் இருந்துட்டே இருக்கிற பொழுது ஹேர் செல்ஸ் உள்ள டேமேஜ் ஆகும். அப்படி டேமேஜ் ஆகிற பொழுது இரைச்சலை கண்டிப்பா நிறுத்த முடியாது.
சரிங்களா? அதனால ஒருத்தருக்கு காது இரைச்சல் வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே அதுக்கான சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. சரிங்க, காதுல வந்து ஹேர் செல்ஸ் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைக்க முடியாது அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. அவங்களுக்கு காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தி இரைச்சலுடைய தாக்கத்தை குறைக்கலாம். காது இரைச்சல் புதுசா வந்திருக்கு, சின்ன பிரச்சனையா இருக்குங்கிற போதே வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு காது இரைச்சலை படிப்படியா சரி பண்றது மூலியமா, காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறது மூலியமா காது இரைச்சலை குறைச்சு அதை நிறுத்த முடியும். ரொம்ப காலமா எனக்கு இரைச்சல் இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு உள்ள டேமேஜ் ஏற்பட்டிருக்கும் பட்சத்துல காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தி அந்த இரைச்சல் இருந்துட்டு தான் இருக்கும், ஆனா அது நம்ம லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணாம காது கேட்கக்கூடிய தன்மை இம்ப்ரூவ் பண்ணி அதன் மூலியமா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். காது இரைச்சலுக்கான சிகிச்சையுடைய மூணாவது சிகிச்சை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு காது கேட்கக்கூடிய தன்மை நல்லா இருக்குல்ல, அதனால தானே இரைச்சல் சத்தம் கேட்டுட்டு இருக்கு, வாங்க நரம்பை வெட்டி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரம்பை வெட்டுற சிகிச்சை ஒண்ணு இருக்கு. அதை பண்ணிட்டீங்கன்னா உலக சத்தம் எதுவுமே கேட்காது, இரைச்சல் சத்தமும் கேட்காது. இதை பார்த்துட்டு உடனே சில பேர் வந்து நான் டாக்டர்கிட்ட போய் நான் வந்து என் நரம்பை வெட்டிக்கிறேன்னு சொல்ற எண்ணங்கள் இருக்கலாம். ஐயா, தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, எல்லா சிகிச்சை முறையும் அது அதுக்குன்னு இருக்கக்கூடிய சாதக பாதகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த கையில கிள்ளி எறியணும்னா கையில கிள்ளி எறிய பாருங்க, சரிங்களா? கையில கிள்ளி எறியற விஷயத்துக்கு கோடாரி யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் பிரச்சனையை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான மார்க்கம் என்னங்கிறது உங்களுக்கே தெரிய வரும், சரிங்களா? நம்ம காது கேட்கக்கூடிய தன்மை இம்ப்ரூவ் ஆகுது, சின்ன சத்தங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறோம், காது இரைச்சல் படிப்படியா கம்மியாயிட்டு வருது அப்படிங்கிற போது நம்மளுக்கே தெரியும் இல்ல, எனக்கு காது இரைச்சல் இருக்குங்க, தலை சுத்தல் இருக்குங்க அப்படின்ட்டு சில பேர் வருவாங்க. காது இரைச்சல் முறையா முறையான சிகிச்சை பண்ணாம இந்த Tinnitus மாஸ்கர்ஸ் மாதிரியோ இல்ல அந்த இரைச்சலை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கிற பொழுது அந்த எச்சரிக்கை கொடுக்குதுங்கிற சொன்ன உடம்பு அடுத்து மிரட்ட ஆரம்பிக்கும், சரிங்களா? தலை சுத்தல், தலை சுத்தல்னா எல்லாமே மயக்கம் போட்டு விழுவாங்க அப்படி இல்லை, வெர்டிகோ வரும். சின்ன குழந்தைங்க சுத்திட்டு அப்படியே நின்னா லைட்டா அப்படி ஒரு ஒரு கேர இருக்கும்ல, உட்காந்தா எந்திரிச்சா கீழே குமிஞ்சு எடுத்தா திரும்பினா தலை சுத்தல் வரும். அந்த மாதிரி நேரங்கள்ல நாம பதட்டப்பட்டுட்டு நாம போய் வெறும் அப்பவும் என்ன பண்ணிடுறோம், குருட்டாம்போக்குல மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எந்த ஒரு சிகிச்சை எடுத்தாலும் பிரச்சனையுடைய அடிப்படை காரணத்தை சரி பண்றதுக்கான சிகிச்சையை எடுங்களே தவிர பிரச்சனையை அழுத்தி வைக்கிறதுக்கான கா சிகிச்சைகளா எதையும் முயற்சி பண்ணாதீங்க, சரிங்களா? எமர்ஜென்சி நேரங்கள்ல யூஸ் பண்றதுங்கிறது வேற. ஆனா வாழ்க்கைக்கு எது தேவைன்னா பிரச்சனையுடைய அடிப்படை காரணத்தை புரிஞ்சு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய சிகிச்சைகள் மட்டும்தான் வாழ்க்கைக்கு உதவும். நாங்க எந்த வகையான சிகிச்சை இங்க காது இரைச்சலுக்குன்னு கொடுக்குறோம்னா, இந்த முதல் வகை என்ன, காது கேட்கக்கூடிய தன்மையை படிப்படியாக அதிகப்படுத்துறது மூலியமா உள்ள என்ன வகையான பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை சரிப்படுத்துறது மூலியமா காது இரைச்சலை படிப்படியா படிப்படியா குறைச்சு அதை சரி பண்றதுக்கான சிகிச்சைகள், சரிங்களா? இது வந்து புதுசா இருக்கு, இந்த பிரச்சனை கொஞ்ச நாளா இருக்கு, உள்ள ஊனம் ஏற்படலைங்கிற கண்டிஷன்ல அந்த காது இரைச்சலை நிறுத்தலாம், சரிங்களா? ஆனா ரொம்ப வருஷமா இருக்கு, எனக்கு பல வருடங்களா இருக்கு இரைச்சல், ரொம்ப பல வருடங்கள் இருபது வருஷமா இருக்குங்கிறவங்களுக்கு அந்த உள்ள ஊனம் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நான் ஊனம்னு சொல்லி இருக்கிறது என்னன்னா, உள்ள அந்த டேமேஜ், ஹேர் செல் டேமேஜ் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு காக்லியருடைய அழுத்தத்தின் காரணமா. அவங்களுக்கு காது இரைச்சலை குறைக்கலாம். காது கேட்கக்கூடிய தன்மை இம்ப்ரூவ் ஆகிற பொழுது அந்த இரைச்சலோட சத்தம் குறையும், சரிங்களா? அதன் மூலியமா அவர் அவருடைய வாழ்க்கைய கொஞ்சம் பெட்டரா லீட் பண்ண முடியுமில்ல, அந்த மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இந்த Tinnitus மாஸ்கர்ஸ் கொடுக்கறது இல்லை, ஹியரிங் எய்டு கொடுக்கறது இல்லை, இந்த ஆப்ரேஷன் மாதிரியான விஷயங்கள் நாங்கள் இங்கே பண்ணுறது இல்லை, சரிங்களா? காது பிரச்சனைக்கு என்ன காரணத்தினால் இது வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், அந்த அதை புரிஞ்சுக்க பார்ப்போம், பேஷண்ட்டுக்கும் புரிய வைப்போம்.